நண்பர்களும் செய்ய வேண்டிய முதல் வேலை வந்து தடுப்பூசி போடணும்.
ம்.
தடுப்பூசி போடணும்.
ம்.
ஆல்ரெடி அவங்களோட ஆடு இருக்குன்னு சொன்னால் இப்போ வாங்கிட்டு வந்த ஆடை வந்து நீங்கள் தனியாக ஒரு 1 மந்த்து வைக்கணும்.
ம். ஓகே.
சொல்லுவாங்க, இப்போ 30 கிலோ ஒரு உயிர் ஆடை இருக்குன்னு சொன்னால் அதை கட் பண்ணும்போது 15 கிலோ இருக்குன்னு சொல்கிறாங்க.
சரிங்க. ம்.
அது அப்படி இல்லை.
ம்.
இப்போ நம்ம பக்கத்தில் வாங்கிட்டு போகிறாங்கல்ல, 30 கிலோ இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு 20 கிலோ, பாதிக்கு பாதி கழியாது, 1/3 தான்.
ம். ம். ஓ. ஓகே. ஓ.
அதனால் 30 கிலோ நம்ம உயிரோட பேர் இருக்கிறாங்க.
சரிங்க.
எய்ட்ஸு, ஹேண்டிகேப்பு, டெஃப்பு, பிளைண்டு இவங்களை எல்லாரையும் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி அவங்களுடைய சில்ட்ரன்ஸ் அனைவரையும் ஒரே இடத்துல கொண்டு வருவோம்.
ம். ம்.
வருஷத்தில் ஒரு நாள் அவங்களுக்கெல்லாம் புத்தாடை கொடுக்குறது, மெடிசன் கொடுக்குறது.
ஓகே. வச்சுக்கிறோம். நீங்கள் பண்ணைக்கு எத்தனை மணிக்கு வாரீங்க?
நான் காலையில் ஒரு 10 மணிக்கு வருவேன்.
ஓகே.
பண்ணை ஆட்கள் வந்து நல்ல ஆட்கள், அவங்க நல்லா பார்த்துருவாங்க.
ஓகே.
அவங்க நாமளும் வந்து எல்லாத்தையும் ஒரு விசிட் பண்ணுவோம்.
ஓகே. ஓகே.
ஆமாம்
இப்போ நீங்கள் அடர் தீவனம் வந்து எப்படி எடை மதிப்பில் கணக்கு பண்ணி கொடுக்குறீங்களா இல்லை எப்படி கொடுக்குறீங்க?
ஆமாம். ஒரு ஆட்டுக்கு வந்து நம்ம 1/4 கிலோன்னு கணக்கு பண்ணி மொத்தமாக ஒரு இதில் வச்சு மொத்தமாக வேறு மிக்ஸ் பண்ணுவோம்.
ஓகே. ஆ, ஓகே. ம்.
மிக்ஸ் பண்ணி அப்படியே தட்டில் வந்து தட்டிடுவோம். அதெல்லாம் எடுத்து சாப்பிடுவோம்.
ஆ, அந்த எடை காட்டியில் தட்டிடுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். 36 வருஷம்
36 வருஷம் சர்வீஸ். 36 வருஷம் ஒரு சர்வீஸ் பண்ணிவிட்டு இப்போ ஓய்வு நேரத்துலையும் இப்போ ஒரு ஆடுகளை வந்து பார்க்க வந்துருக்கிறீங்க. இங்கே எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க?
இங்கே இருப்பேன். மதியம் சாப்பாடு வரைக்கும் இருப்பேன். ஒரு சில நாட்கள் ஈவினிங் வரைக்கும் இருப்பேன்.
சரி, சரிங்க.
மேக்ஸிமம் இருப்பேன்.
ஓகே ஓகே.
ஆமாம்.
என்னெல்லாம் அனலைஸ் பண்ணுறீங்க? உங்களோட அனலைஸ் என்னெல்லாம்? இப்போ வந்து வேலை பார்க்குறவங்க ஒருத்தவங்க ஒரு அனலைஸ் பண்ணுவாங்க, நீங்கள் என்னெல்லாம் அனலைஸ் பண்ணுறீங்க?
நம்ம இப்போ வெளியில் அந்த நம்ம எல்லா சேனல்ஸும் பார்க்குறோம்ல, என்ன பண்ணால் எது நல்லாயிருக்கும் அதை நம்ம தேர்வு செஞ்சு வச்சுருக்கிறோம்.
சரிங்க. ஆ, ஓகே. தேர்வு செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
அதுபடி இந்த உணவுகள் வந்து நமக்கு சேலத்துலேருந்து வருது.
ஓகே.
அந்த அடர் தீவனம் அதை நம்ம கொடுக்குறோம், நல்லா இருக்குது.
ஓகே. ஓ, நல்லா இருக்குது.
மற்றபடி கொஞ்சம் அடர் தீவனத்திலே எக்ஸ்ட்ரா சேர்க்கறது இந்த பருத்தி கூட சேர்ப்போம்.
சரிங்க.
மற்றபடி எல்லாமே இயற்கையான முறையில் நம்ம தோட்டத்து புல் தான் மெயினாக.
தோட்டத்து புல்லுல மெயினாக கொடுத்துட்ருக்குறோம்.
ஆமாம் ஆமாம், அதை கொடுக்குறோம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மாதம் 3லேருந்து 3.5 கிலோ வெயிட் கெயின் ஆகுது அப்படி சொல்லியிருக்கிறீங்க.
3 வேளை கொடுக்குறோம்.
இப்போ நம்ம வந்து என்ன பட்ஜெட்டில் தேர்வு செஞ்சீங்க குட்டிகள்? இப்போ ஒரு ஆவரேஜாக ஒரு குட்டி தேர்வு செஞ்சுருப்பீங்கல்ல, இந்த ரேட்டில் நான் தேர்வு செஞ்சேன்ப்பா அப்படிங்கிறத என்ன ரேட்டில் தேர்வு செஞ்சீங்க?
இப்போ நம்மகிட்ட ஒரு 40-50 குட்டி இருக்கிறத வந்து நான் வாங்கும் பொழுது ஒரு குட்டி 6 ரூபாய்க்கு வாங்கினேன்.
சரிங்க. ஆ,
வாங்கி இப்போ 6-7 மாதம் ஆச்சு.
7 மாதம் ஆயிடுச்சு.
ஆமாம்,
இப்போது நீங்கள் 6 ரூபாய்க்கு வாங்கின ரேட்டு சரின்னு நினைக்கிறீங்களா?
அந்த டைமில் கரெக்டான ரேட். அந்த சமயத்தில்
சரிங்க. 6,000 ரூபா சரியான ரேட்டு. இப்போ வந்து அப்போ வந்து குட்டி வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்த பிறகு ஒரு குட்டி வந்து சின்ன குட்டியாக இருந்துச்சு அப்படிலாம் ஒரு சில கம்ப்ளைண்ட் இருந்துச்சா? இல்லைன்னா எல்லாமே ஆவரேஜாக இந்த இது இருக்குப்பா கரெக்டாக? ஓகே.
30 குட்டியில் 5 குட்டி வந்து ரொம்ப சின்ன குட்டி.
ரொம்ப சின்ன குட்டி.
ஆமாம், அதை அந்த இதை பார்க்கும் பொழுது நமக்கு நம்ம அன்றைக்கு பர்ச்சேஸ் பண்ணுறது நமக்கு ஒரு 1000 ரூபா கூட தான்.
ஓகே. ம். அந்த குட்டிகளில் 1000 ரூபா ரேட்டு கூட.
ஆமாம். இப்போ நம்ம வளர்ப்பு முறையில் எல்லாம் நல்லா வந்தனால அதை ஈடுகட்டும்.
அப்புறம் அந்த பர்ச்சேஸ். ஆ. ம். ஓ, வளர்ப்பு முறை நல்லா கொண்டு வந்துட்டோம், அதனால அந்த இதை ஈடுகட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இழப்புன்னு சொல்ல முடியல.
இழப்புன்னு சொல்ல முடியாது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் குட்டிகள் கொண்டு வந்த உடனே ஃபஸ்ட்டு முதல் நம்ம பண்ண தொழுவுக்குள்ளே விடுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணி விட்றீங்க?
முதல்ல அந்த பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டோம்.
சரிங்க.
வந்தோடனே எல்லாத்துக்கும் இன்ஜெக்ஷன் போட்டு அதுலேருந்து ஒரு வாரம் கழித்து எல்லாம் கிருமி மருந்து கொடுத்தோம்.
ம். கிருமி வந்து கொடுத்துட்றீங்க.
ஆமாம். அது முடித்த பிற்பாடு உடனே அதுக்கு இந்த லிவர் டானிக்லாம் இருக்குது, அதை நம்ம அடர் தீவனத்தில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்.
இப்போ ம். ஓகே. ஆர்டர் தீவனத்தில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறீங்க. இப்போ தடுப்பூசி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டாக்டர் வந்து தான் போடுவாங்களா, இல்லைன்னா உங்களுக்கு அந்த அனுபவம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்களா?
இங்கே வெட்டினரியில் டாக்டர்ஸ் நம்ம இருக்கிறாங்க, சொன்னோன்னா அவங்க வந்துடுவாங்க, எல்லாத்துக்கும் போட்டு விட்டு போயிடுவாங்க.
ஓகே. வந்துடுறாங்க. இப்போது தடுப்பூசி போட்டு எத்தனை நாளில் வந்து டிவார்மிங் கொடுக்குறீங்க? அதாவது பூச்சிக்கு மருந்து கொடுக்குறீங்க?
ஒரு வாரம் கழித்து கொடுக்குறாங்க, அவங்களே வருவாங்க, டாக்டர்ஸ் வந்து கொடுத்துருவாங்க.
ஓகே. இப்போ அடுத்து வந்து மழை நேரம் வரப்போகுது, இதுக்கு ப்ரிப்பேர்டாக என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்கிறீங்க?
ம். மழை வந்து ஆடு வந்து நனையாமல் பாதுகாக்கணும்.
சரிங்க.
நமக்கு இங்கே நனையிறதுக்குரிய வாய்ப்புகள் இல்லை, அதனால் நம்ம வந்து அதை பாதுகாத்துக்கலாம்.
வாய்ப்பே இல்லை. ஓகே. இப்போ நம்ம இந்த ஷெட்டை பற்றி பார்க்கலாமா? அதாவது ஷெட்டு வந்து என்ன அளவில் போட்டிருக்கிறீங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு போட்டிருக்கிறீங்க?
இப்போ நமக்கு வந்து நீளம் வந்து 100 அடி இருக்குது இல்லை, அந்த பக்கம் ஒரு 60 அடி இருக்குது.
சரிங்க. ஓகே. 60 அடி இருக்குது. அதாவது லென்த்து பிரெத்து அதை கணக்கு பண்ணி போட்டிருக்கிறீங்க. ஏன் ஃபஸ்ட்டே பரன் போடணும் அப்படின்னு சொல்லி இப்போ நீங்கள் வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, தரையில் வந்து ஒரு 50 ஆடு வளர்த்துட்டு அந்த லாபத்தை வச்சு பரன் போட்டுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் ஏன் ஸ்டார்டிங்கே பரனுக்குள்ளே போனீங்க?
முதல்ல ஸ்டார்டிங்கில் போகலை.
ஓகே.
முதல்ல வாங்கிட்டு வந்து ஒரு 6 months வந்து தொழு மாதிரி வச்சு போட்டிருந்தேன்.
ஓகேங்க.
அது கொஞ்சம் பாதுகாக்க கஷ்டமாக இருந்தது.
ஓகேங்க.
அந்த சாணிகள் படுத்துறது பெரிய சுத்தம் இல்லாமல் இருந்தது.
ஓகே. சரிங்க.
அப்புறம் தான் இந்த எண்ணெய் வந்தது.
இந்த எண்ணெய் வந்துச்சு, சுத்தமாக ஆயிடுச்சு.
இது வந்தோடனே சுத்தமாயிருச்சு. எப்போதும் சுத்தமாக இருக்கும். ம்.
ஆடுகளும் சுத்தமாக இருக்குது, சுகாதாரமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது வேலை ஆட்களுக்கும் வேலை வந்து பளு கொஞ்சம் கம்மி.
காலையில் ஆமாம் நல்லாயிருக்கும். ரெண்டு ஷிஃப்ட்டாக இற கீழே விட்டுறலாம்.
ஓகேங்க. ஓகே.
இற கொடுக்கறதுக்கு கீழே வந்துடும்.
ம்.
திரும்பி மீண்டும் மேலே போகும்போது சுத்தமாக இருக்கும் ரெண்டுமே. ம்.
ஓ ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலையாட்கள் அப்படின்னு சொன்னோம்னா வந்து ஒரு பண்ணையில் வந்து இப்போ நம்ம தான் பார்த்தா தான் லாபம் கிடைக்கும் அப்படிம்பாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் வேலையாட்களை வச்சு பார்த்தே லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன முறையில் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? எத்தனை வேலையாட்கள் வச்சுருக்கிறீங்க?
அதாவது குறைஞ்ச அளவில் பண்ணுறதா இருந்தால் நாமே வளர்க்கலாம்.
சரிங்க.
குறைஞ்ச ஒரு 10 எண்ணெய் வச்சுக்கலாம், 20 எண்ணெய் வச்சுக்கலாம்.
ம்.
நம்ம ஒரு 100க்கு மேலே போகும் பொழுது நமக்கு ஆள் தேவைப்படும்.
ம். ஆள் தேவைப்படுது.
குறைஞ்ச லாபம் கிடைச்சாலும் பரவாயில்ல, நம்ம 2 பேருக்கு வேலை கொடுக்குறோம்ல, அந்த மன மகிழ்ச்சி மாத்திரமே இல்லை மெயினான விஷயம் அது ஒன்று தான்.
ம். ஓ ஓகே. ஆ. ம்.
அவங்க நம்மளும் ரெண்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டும் வளர்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
ஓகே. அவங்களுக்கு ஒரு குடும்பம் உருவாகிட்டு இருக்கு, விவசாய குடும்பம் வந்து அழியாமல் உருவாகிக்கிட்டு இருக்கு.
உருவாயிரு. ஆமாம் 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 ஆமாம்
ஓகே. இது நல்ல கான்செப்ட். அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு சம்பளம் ரேஷியோ அப்படின்னு நீங்கள் கால்குலேட் பண்ணி வச்சுருப்பீங்கல்ல, ஒரு மினிமமாக என்ன சம்பளம் கொடுக்குறீங்க?
ஆமாம். இப்போ அவங்களுக்கு நம்ம வந்து எப்படின்னு சொன்னால் இவ்வளோதான் அவங்களுக்கு தருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது.
ஓகே.
நம்ம பார்த்து பாராமல் அவங்க நிறைய செய்யலாம் அவங்களுக்கு.
நிறைய செய்யலாம். ஓகே. இப்போ
இப்போ கல்வின்னு வரும்போது அவங்களுக்கு கல்வி பண்ணலாம். ஒரு மருத்துவம்னு வரும்போது அந்த உதவி பண்ணிக்கலாம்.
சரிங்க. ஓகே. அதாவது ஒரு விவசாய குடும்பத்தை நம்மளே வச்சு நல்லா நேரமாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பண்ணிக்கலாம். மற்றபடி அவங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கொடுத்துருவோம். ஆமாம், இதுதான் அப்படின்ட்டு இல்லை.
ஓகே.
ம்.
ஓகே. இவ்வளோ தான் இல்லை, அதுக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம பூர்த்தி பண்ணிடலாம்.
நம்ம செஞ்சு கொடுத்துருவோம்.
ஓகேங்க. இப்போ நம்ம அதை பண்ணும்போது அந்த லாபத்தை இதுலேருந்து தான் நம்ம எடுக்கணும்.
ம்.
அந்த லாபம் இதில் எடுத்து நீங்கள் அவங்களையும் கால்குலேட் பண்ணி நம்ம தீவனம் வாங்கி போட்டு கட்டுப்படி ஆகுமா ஒரு பண்ணையாளராக இருக்கும்போது?
ஒரு குறைஞ்ச லாபம் கிடைக்கும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருவோம், நம்ம உணவுக்கு காசு கொடுத்துருவோம்.
ஓகே. ஓகே. சரிங்க.
நம்ம இருக்கிற இடத்துல ஒரு மன மகிழ்ச்சிக்காக நம்ம கொஞ்சம் மட்டும், அவ்வளோ.
ம். ஓகே. ஆ.
பெரிய அளவில் நீங்கள் ஆள் இல்லாமல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும்.
லாபம் கிடைக்கும். ஓகே.
நீங்கள் ஆள்லாம் பண்ணிங்கன்னா வருஷத்துக்கு என்ன செஞ்சிடலாம், ஒரு 10 லட்ச ரூபா லாபம் எடுக்கலாம், ஈஸியாக எடுக்கலாம்.
10 லட்சம் லாபம் எடுக்கலாம் ஆள் இல்லாமல் பண்ணா.
200 ஆடு வச்சு நீங்கள் ஒரே ஆள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10 lakhs எடுக்கலாம்.
ம். 10 lakhs எடுக்கலாமா?
ம்.
200 ஆடு, 200 ஆடு இருக்குது.
எப்படிங்க, என்ன மாதிரி சொல்லலாம் அப்படிங்கிறீங்க? சரிங்க.
6 மாதத்துக்கு ஒரு முறை ஆடை கொடுக்குறீங்க, மீண்டும் 200 ஆடு வாங்குறீங்க, நீங்களே தான் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக எடுத்துருவீங்க.
ம். ம். 10 lakhs.
உங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு வந்து 15,000 சம்பளம் கொடுக்கணும்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் சம்பளம் கொடுக்கணும்.
ஓகேங்க.
ரெண்டு ஃபேமிலிங்கும் போது 2.5 லட்ச ரூபா சம்பளத்துக்கு போயிடும்.
ஆ. ஒரு 2 லட்சம், 2 ஃபேமிலி வச்சுருக்கிறீங்க. ஓகே.
ஆமாம், 2 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சம்பளம் போயிடும்.
அதுவே ஒரு 3 லட்ச ரூபா பக்கமாக வந்துடுது. ஓகேங்க.
அதை நீ கொடுக்கலன்னு வச்சுருங்களேன், நம்ம குறைஞ்ச லாபம் 2 லட்சம் கிடைக்கும் வைங்க.
ஆ. ஆ.
பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா கிடைக்கும்.
ஒரு 5 லட்ச ரூபா உறுதியாக லாபம் மட்டுமே வந்துடும்.
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஓகேங்க. இப்போ இந்த ஆடு வளர்ப்பு அப்படின்னு சொல்லி எல்லாருமே இதுக்குள்ளே வராங்க. அதாவது ஐடி ஃபீல்ட்லேருந்து நிறைய பேர் வராங்க. அதாவது அரச ஊழியராக இருந்துட்டு அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த வேலையை வேண்டாப்பா, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அரசு வேலையை விட்டுட்டு வர்றது எப்படின்னு எனக்கு ஐடியா தெரில.
சரிங்க.
ஆனால் இதை சரியாக பண்ணுனா அதை விட கெயின் இருக்குது.
ஆ. கெயின் இருக்குது. ஆ, உறுதியாக கெயின் இருக்குது.
இப்போ காவல்துறையில் வேலை பார்க்குறாருன்னு சொன்னால் அவர் ஒரு 40,000 சம்பளம் வாங்குவார்.
சரிங்க.
அதே இதை அவர் சரியாக எங்கே பண்ணாருன்னா அவரால் ஒரு 60,000 சம்பளம் வாங்க முடியும்.
ம். சம்பளம் வாங்க முடியும். ஓகேங்க. என்னென்ன ப்ரொசீஜர்லாம் பண்ணால் இதில் வந்து நல்ல ஒரு லாபம் அப்படின்னு சொல்லி உங்கள் அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னுடைய அனுபவத்தில் முதல்ல இடம் இருக்கணும்.
ஓகே.
நமக்கு ஒரு அரை ஏக்கராவது குறைஞ்சது வேணும், இல்லை ஒரு ஏக்கர் இருக்கணும்.
குறைஞ்சது 1 ஏக்கர் வேணும்.
ஒரு ஏக்கர் இருந்தால் அரை ஏக்கரில் புல் போட்டுக்கலாம், ஒரு அரை ஏக்கரில் இந்த இடத்த வச்சுக்கலாம்.
ஓகேங்க. ம்.
இப்படி இருந்தால் மட்டும் தான் பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
ரெண்டாவது தண்ணி வேணும்.
தண்ணி வேணும்.
ஆமாம்,
இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, தண்ணி வந்து நான் டெஸ்ட் பண்ணேன் இந்த ஆடுகளுக்கு, அதாவது உகந்த தண்ணியாக குடிக்கிறதுக்கு உகந்த தண்ணியா அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி பார்த்தீங்களா?
நமக்கு ஏற்கனவே போரில் நல்லா குடிக்க தண்ணி நல்லாயிருக்கும்.
ஓகேங்க. நல்ல தண்ணி
நல்ல தண்ணியாக இருக்கிறனால அதே தண்ணியை நம்ம ஆட்டுக்கு கொடுக்குறோம். ம் ம்
ஆட்டுகளுக்கு கொடுக்குறோம். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு ஆடுகள் வந்து தேர்வு முறை வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நீங்களே சொன்னீங்க. தேர்வு மிஸ் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு லாபமும் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம தேர்வு செஞ்சுக்கிறது இந்த பொட்டுக்குட்டி ரகம். இந்த பொட்டுக்குட்டி ஸ்பெஷலாக இருக்குமா இல்லை மயிலம்பாடி குட்டி ஸ்பெஷலாக இருக்கா? உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். அதாவது நம்ம பண்ணையிலுமே ஒரு 15 மயிலம்பாடி குட்டி வச்சுருக்கிறீங்க.
ஆமாம்,
இந்த ப்ரீடு ஏன் தேர்வு செஞ்சதுக்கு காரணம்?
அதாவது நம்மகிட்ட பொட்டுக்குட்டி ஒரு 50 இருக்குது, அது ஒரு 20 இருக்கட்டுமேன்னு சொல்லி வாங்கினது அப்படி.
ஓகேங்க. ஓகேங்க.
ஆமாம், முதல்ல வந்து
இது ரெண்டில் உங்களுக்கு ரிசல்ட் எது நல்லா கொடுக்குது?
ரெண்டுமே நமக்கு அந்த தரத்தில் நம்ம ரொம்ப சின்ன குட்டியை தேர்வு செய்யக்கூடாது.
சரிங்க. ஓகே. ம்.
நம்ம முதல்ல தேர்வு செய்யும்போது 25 குட்டியில் ஒரு 5 குட்டி சின்ன குட்டியாக வந்துருச்சு.
ம். ஓகே. ம்.
அது பிரித்து வாங்க முடியல.
வாங்க முடியல.
சரி இருக்கட்டுமேனு கொண்டு வந்துட்டோம்.
ஆ.
அந்த 5 குட்டி வந்து இப்போ தான் அந்த ஒரு 20 கிலோ வெயிட்டுக்கு வந்திருக்கு.
ஓகே.
மற்ற எல்லாமே 35 கிலோ போயிடுச்சு.
ஓ, 10 கிலோ டிஃப்ரெண்ட் ஆகுது.
ஆமாம், அந்த சின்ன குட்டிக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா 10 கிலோ இருக்கும்.
ம்.
அப்போ 10 கிலோமும் நமக்கு ஒரு 5000 லாஸ் ஆயிரும்.
ஓ, ஓகே.
அதான் கணக்கு.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ஆமாம்,
அதாவது இந்த கணக்கு நம்மளுக்கு இங்கே லாஸ் ஆகுது, அவங்களுக்கு அதுதான் லாபங்கிறீங்களா?
அதான் லாபம். ஆமாம், அப்பவும் நமக்கு சந்தோஷம் தான்.
ஓ, ஓகே ஓகே.
ஏன்னா ஒரு வியாபாரி இல்லை, ஒரு கிராமத்துலேருந்து ஒரு விவசாயிட்ட வாங்கிட்டு வரோம், அவர் நல்லா இருக்கட்டுமே.
ஆ. சரிங்க. நல்லா இருக்கட்டும்.
ஆமாம்,
ஓகே. அதாவது விவசாயியை தேர்வு செஞ்சு எப்படி வாங்குனீங்க நீங்கள்?
அவங்க தெரியும் இல்லையா, அவங்களோட சுச்சுவேஷன் தெரியும்ல.
ஓகே.
ஆமாம், நான் வியாபாரிட்டே வாங்கவே இல்லை.
சரிங்க.
நேரடியாக போகும்பொழுது கஷ்டப்பட்ட விவசாயிகிட்ட தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ. ஓகே.
ஆமாம், அவங்களுக்கு ஒரு கைன் இருக்கட்டுமேன்னு சொல்லி
அவங்களுக்கு கெயின் இருக்கட்டும். அதாவது ஒரு 10,500 அவங்களுக்கு சேர்த்து கொடுக்கலாம்.
கூட தான் கொடுத்து வாங்கினேன். எனக்கு தெரியும், கூட தான் கொடுத்துருக்குன்னு தெரியும்.
ஓகே. ஆ.
சரி அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறதா.
நல்லா இருக்கட்டும். ஓகேங்க, சூப்பர். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையாளர் ஒருத்தங்களை சந்தித்தோம், அவங்களும் இதே வார்த்தையை சொன்னாங்க. 10,500 நான் விவசாயிக்கு சேர்த்து கொடுத்தோம்ப்பா, அதை வந்து அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு அதே வார்த்தை அண்ணனும் சொல்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டிகள் வளர்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலதோட வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இது என்ன, இதில் என்ன லாபம் இருக்குது, இதில் லாபமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதில் இந்த குட்டிகள் வளர்த்தா எவ்வளோ நாள் வளர்க்க வேண்டிய தேவை இருக்கும்? இப்போ வந்து ஒரு குட்டி வந்து ஆவரேஜாக நீங்கள் 5 மாதம் குட்டி தேர்வு செஞ்சு நம்ம பண்ணைக்குள்ளே கொண்டு வரீங்க, எவ்வளோ நாள் வளர்த்தா நம்மளுக்கு லாபங்கிறது கிடைக்கும்?
லாபம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 7 மாதம் கண்டிப்பாக வளர்க்கணும்.
7 மாதம் கண்டிப்பாக வளர்க்கணும்.
ஏன்னா 5 மாதம் குட்டி வாங்கிட்டு வரீங்க, ஒரு 7 மாதமும் ஒரு 1 இயர் ஆயிரும்.
ம். ஓகேங்க.
1 இயர் ஆகும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆடு வந்து எப்படியும் ஒரு 12 to 15 ரூபா ரேட்டுக்கு போகும்.
ஓகேங்க.
ஒரு ஆடு வந்து நம்ம தேர்வு பண்ணிருக்கிறது 7 ரூபாய் தான் பண்ணியிருப்போம்.
ஓகே. சரிங்க.
அப்போ நமக்கு அதில் வந்து அப்படின்னு ரெட்டிப்பான.
ஆ. அந்த பாதிக்கு பாதி ரெட்டிப்பாக கிடைக்குது.
ஆமாம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டார்கெட் இதுதான், நம்ம டார்கெட் இதுதான், நம்ம கோல் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்கல்ல. இப்போ தீபாவளிக்கு கொடுக்குறோம், பொங்கலுக்கு கொடுக்குறோம், அந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், தீபாவளி கொடுக்குறோம். ஆமாம் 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 ஆமாம். இந்த தீபாவளி விட்டு கொடுக்க தான் நான் இதை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன்.
ரெடி பண்ணி வச்சுருக்கிறீங்க.
ம் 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 ஆமாம், தீபாவளி ஆண்டு பொங்கல் கொடுத்துடலாம்.
இந்த குட்டிகள்லாம் ரெடி ஆயிருச்சு தீபாவளிக்கு. தீபாவளி பொங்கலுக்கு வந்தால் மக்கள் வந்தால் பார்த்து பிடிச்சதை வந்து வாங்கிக்கலாம்.
ம் ம் வாங்கிக்கலாம். ஆமாம்,
அதாவது இப்போ சொல்லுங்கள், இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க இந்த நேரத்துக்கு என் பண்ணைக்கு வந்தீங்கன்னா குட்டி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு. எப்போ வந்தால் இந்த குட்டிகளை வந்து உங்களுக்கு உங்களை டேரெக்டாக பார்த்து குட்டிகளை எடுத்துகிட்டு போகலாம்?
அவங்க ஆடு வேணும்னு வர்றவங்க நம்ம நம்பர் கொடுப்போம். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணட்டும், எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.
சரிங்க. ம். எப்போனாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
ஓகேங்க. இப்போ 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 கரண்டாக, அதாவது நிலவரம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ கரண்டாக நம்ம என்ன எடையில கொடுத்துட்ருக்குறோம், என்ன எடை மதிப்பு, என்ன ரேட் அப்படி சொல்லி கொடுத்துட்ருக்குறோம்?
இப்போ லோக்கலில் வந்து வாங்குறவங்க வந்து 450 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறாங்க, 450 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறாங்க.
சரிங்க. ஓகே. ம்.
நம்ம வியாபாரிகள் வந்து கேட்குறாங்க, விவசாயிகள் கேட்குறாங்க, இது நம்ம ஆளுகளே பிடிச்சி வளர்க்க யாரும் கேட்டாங்கன்னா கூட நம்ம பார்த்து கொடுக்கலாம்.
சரிங்க. பார்த்து கொடுக்கலாம். அதாவது ஒரு விவசாயி வந்து கேட்டால் அவங்களுக்கு ஒரு பெர்சன்டேஜ் கம்மியாக கொடுக்கலாங்கிறீங்க.
அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்குது.
ஓகே.
வியாபாரியை விட அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நான் வச்சுருக்கேன்.
சரிங்க. ஒரு பெர்சன்டேஜ் கம்மியாக கொடுக்கலாம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
சரிங்க. அதாவது பார்த்தீங்கன்னாலே தெரியும், அண்ணன் வந்து ஒரு இயற்கை சூழலில் வந்து இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம ஒரு வெளியே வந்து ஒரு சின்ன சின்ன ப்ரெஷரோட சொல்லி நம்ம இந்த இடத்துக்கு வந்திருப்போம். அந்த இயற்கை சூழல் வந்த பிறகு வந்து உங்களுக்கு உங்களோட மைண்ட் செட்டோ உங்களோட ஒரு இதோ எப்படி என்ன மாதிரி க்ரோத் ஆச்சு?
அதாவது வந்து எப்படின்னா, நான் வந்து காவல்துறையில் பணி செய்யும் பொழுது நம்முடைய சிந்தனைகள் பூரா அப்படியே இருக்கும்.
ம். சரிங்க.
அது மாத்திரம் இல்லாமல் நம்மளுடைய பேசிக்கில் வந்து நமக்கு ஒரு நண்பர்கள் ஒரு 50 பேர் இருக்கிறாங்க.
சரிங்க.
இந்த அன்னை தெரசா பேரில் வந்து நற்பணி செய்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க.
5 பேர் ஆரம்பித்தோம், இன்றைக்கி 56 பேர் இருக்கிறாங்க.
சரிங்க.
எய்ட்ஸு, ஹேண்டிகேப்பு, டெஃப்பு, பிளைண்டு இவங்களை எல்லாரையும் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி அவங்களுடைய சில்ட்ரன்ஸ் அனைவரையும் ஒரே இடத்துல கொண்டு வருவோம்.
ம். ம்.
வருஷத்தில் ஒரு நாள் அவங்களுக்கெல்லாம் புத்தாடை கொடுக்கறது, மெடிசன் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணி அந்த குழந்தைகளோட மன மகிழ்ச்சியை நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு ஆண்டும்.
ஓகே. ம். ஓகேங்க. ம்.
இப்படி 23 வருஷம் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகேங்க. 23 வருஷமா? ஓகே.
ஆமாம், இந்த வருஷம் 24வது ஆண்டு கொண்டாட போகிறோம்.
ம். ஓகேங்க.
இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்முடைய மைண்டுடைய செட்டப் எப்படின்னா, எளியோருக்கும் நல்லது செய்யணும், எளியோருக்கு நற்செய்தி என்னன்னா நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம முதல்லேருந்து உண்டு.
ஓகே. ஆ. சரிங்க.
அதை இன்றைய வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க.
அந்த காவல்துறையை விட்டு வெளியில் வந்த உடனே 24 ஹவர்ஸும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம். ம்.
எப்போனாலும் ரெடி சூட் பண்ணணும் இல்லையா?
ஓகேங்க.
இப்போ அந்த இது இல்லை.
ஆ.
இப்போ அதை விட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறோம்.
ஆ.
அந்த ஃப்ரீ டயத்தை வந்து இந்த ஆன்மீக காரியம் ஒன்று ஆலயத்தில் பணி செய்யணும், அப்படி இல்லைன்னா இந்த நம்ம நண்பர்களோடு சேர்ந்து இந்த அன்பு பணி செய்யணும்.
ஓகே. ஓகே. ஓகே.
இந்த ரெண்டு செய்துக்கிட்டு இருக்கும்போது அதுலேருந்து மீண்டும் இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது.
ம். ம்.
அப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது இங்கே இதை பண்ணுறோம்.
ம். ஆ.
இதை பண்ணோடனே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட்.
சரிங்க.
நான் யாரை பற்றி யார்கிட்ட பேச வேண்டாம், யாரை பற்றி குறை சொல்ல வேண்டாம்.
பேச வேணாம். ஓகே.
டெய்லி வருவீங்க, இந்த ஆடுகள்கிட்டே பேசலாம்.
ம். ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, நான் மேலே வந்தோடனே என்னை பார்த்து வருது இல்லை, இதுதான் மகிழ்ச்சி.
வந்துருச்சு. ஆ, ஓகே.
நம்ம குழந்த மாதிரி வருது இல்லை, வான்னு வருது, நிற்கிது.
வந்துடுது. ஆ. ம்.
நம்ம உள்ள சேம்பருக்குள்ளே வந்த உடனே கூப்பிடும் எல்லாம்.
ம். கூடும்.
அப்போ நம்ம யாருன்னு அதுக்கு தெரியுது.
தெரியுது.
ஏன்னா
ஓகே. இவங்க வந்தால் இது கொடுப்பாங்க அப்படி சொல்லி.
ஆமாம், எங்கள் பைபிளில் சொன்ன மாதிரி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு ஆடுகள்லாம் வந்து மாதிரி நம்ம உள்ள வாரம் வந்தோடனே அது கூப்பிடுது.
ம். ஆ. ஆ. கூடுது.
இதே சந்தோஷம் தானே.
சந்தோஷம்.
காவல்துறை பணியாற்றும் போது வேறு விதமான பழக்கங்கள் நண்பர்கள்லாம் வந்திருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டோம்.
ம்.
அது அதோட சரி, அந்த வாசலோட முடிஞ்சு போச்சு.
ஓகே.
அது இது ஒரு புதிய ஒரு உலகம்.
ஆ ஆ. ஒரு உலகம்.
இது ஒரு புதிய ஒரு உலகம், புதிய ஒரு பார்வை, புதிய ஒரு சிந்தனை.
ஓகே. ம். ம்.
இங்கே இருக்கிற அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ பீப்புள்ஸ்.
ம். ம்.
ஒவ்வொரு நாளும் மட்டும் ஏதாவது ஒரு ஹெல்ப்புக்கு வருவாங்க.
ம்.
இந்த ஹெல்ப்புக்கு வரும்போது காவல்துறையிலேருந்து நான் பண்ணினதை விட இப்போ என்ன செய்கிறேன், இதுலேருந்து ஒரு 1 லட்ச ரூபா கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 10 நபருக்கு பிரித்து கொடுக்கப்படும்.
ம். ம். ஓகே. ம்.
இதுதான் விஷயம்.
ஓ.
அதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
Okay okay.
அதுக்குள்ள மக்களுக்கு தெரியும், நம்மளுடைய மனசாட்சிக்கு தெரியும்.
ஆ.
இதுதான் விஷயம். இப்போ கோயிலுக்குன்னு ஒருத்தர் வருவார், ஆடு கேட்பார், ஆடை கொடுப்போம்.
ஆ. ஆ.
அவர் ஆடை வாங்கிட்டு போகும்போது அவர் கையில் ஒரு 1000 ரூபா கொடுத்துருவேன், நம்மளுடைய ஸ்பான்சரை வச்சுக்கிட்டுங்கன்ட்டு.
ஓ. சரிங்க.
நமக்கு கிடைச்ச லாபம் அதான் இருக்கும், இருந்திருக்கும், கொடுத்துருவேன்.
ஆ. சரிங்க.
அதில் மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
ஆமாம், நான் யாரையும் இது பண்ணி பேச வேண்டாம், யார்ட்டையும் எதுவும் சொல்ல வேண்டாம், எதுக்குமே நிற்க வேண்டாம், அன்னசரி யார்ட்டையும் பேச வேண்டாம்ல, இந்த ஒரு மகிழ்ச்சி.
சரிங்க. ஆ. சரி. ஆ, கண்டிப்பாக. நம்ம வந்து பண்ணைக்கு வந்தோமா, நம்ம வேலையை பார்த்தோமா, அவங்க நம்மளோட பேசுனாங்களா, நம்ம அவங்களோட பேசுனோமா, அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ உயர்ந்த இடத்துல இருக்கும்போது உயர்ந்த மற்றவருடைய பழக்கங்களும் எல்லாருடைய ஃபோன் நம்பரில் எல்லார்ட்டையும் யார் யாரும் பேசிட்டு இருந்திருப்போம்.
சரிங்க.
அந்த தாட்டே வேறு.
ம்.
இப்போ நம்மளுக்கு கீழே எத்தனையோ லட்சம் பேர் இருக்கிறாங்க.
ம். ஓ.
அவங்கள நேசிக்கிறதுக்கு இது ஒரு அன்பு துளி.
அன்பு துளி. ஓகேங்க. ரொம்ப சூப்பராக பேசியிருக்கிறீங்க.
ஆமாம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆடு வளர்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்களால் சக்ஸஸ் ஆக முடியல அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்கலாமா? இந்த டைமில் இதை பண்ணுங்கப்பா, உண்மையிலேயே சக்ஸஸ் ஆகும் அந்த மாதிரி.
முதல்ல ஆடு வாங்கிட்டு வந்தோம்னா எல்லா நண்பர்களும் செய்ய வேண்டிய முதல் வேலை வந்து தடுப்பூசி போடணும்.
ம். ஓகே.
தடுப்பூசி போடணும்.
ம்.
ஆல்ரெடி அவங்களோட ஆடு இருக்குன்னு சொன்னால் இப்போ வாங்கிட்டு வந்த ஆடை வந்து நீங்கள் தனியாக ஒரு 1 மந்த்து வைக்கணும்.
ம். ஓகே. 1 மந்த் தேவைப்படுமா?
இல்லைன்னா கண்டிப்பாக தேவைப்படும்.
ஆ.
இல்லைன்னா அதனுடைய எஃபெக்ட் இங்கே ஏதாவது மாறிச்சுன்னா பண்ணையில் இருக்க சேர்த்து எல்லாம் வம்பா போயிடும்.
ஆ. ஓ.
அதனால் வாங்கிட்டு வரீங்க, ஒரு 1 மந்த்து தனியாக போட்டுருங்க.
ம். ஓகேங்க.
அந்த 1 மந்த்து நீங்கள் வந்து அதை ஒரு நோயாளி எப்படி பராமரிக்கிறோம் அப்படி பராமரிக்கணும்.
ஆ. சரிங்க.
அதுக்கப்புறம் சரியா.
சரியாயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெர்சன்டேஜ் சொல்லுவாங்க. அதாவது இந்த குட்டியை வந்து பார்த்தீங்கன்னா உயிரிடம் 30 கிலோ இருக்குது, இதை அறுத்து கறியாக்கணும்னா வந்து இந்த எடை பெர்சன்டேஜ் வரும், எங்கள் குட்டியில் இதான் ஸ்பெஷல் அப்படின்னு நிறைய பண்ணையாளர்கள் சொல்கிறாங்க. இப்போ நம்ம குட்டியில் அந்த மாதிரி எதுவும் டெஸ்ட் பண்ணி நம்ம கிட்ட வாங்கிட்டு போனவங்க எதுவும் சொல்லியிருக்கிறாங்களா?
இப்போ வந்து எல்லோரும் வந்து சொல்லுவாங்க, இப்போ 30 கிலோ ஒரு உயிர் எடை இருக்குன்னு சொன்னால் அதை கட் பண்ணும்போது 15 கிலோ இருக்குன்னு சொல்கிறாங்க.
சரிங்க. ம்.
அது அப்படி இல்லை.
ம்.
இப்போ நம்ம பக்கத்தில் வாங்கிட்டு போகிறாங்கல்ல, 30 கிலோ இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு 20 கிலோ பாதிக்கு பாதி கழியாது, 1/3 தான்.
ம். ம். ஓ. ஓகே. ஓ.
அதனால் 30 கிலோ நம்ம உயிரோடையாக கொடுக்குறோம் அப்படின்னா 10 கிலோ கழிவு போகும், 20 கிலோ மட்டன் கிடைக்கும்.
ம் ம் 20 கிலோ இருக்குது.
ம் ம்
இப்போ இன்னொன்று சொன்னீங்க, ஒரே குடும்பத்துலேருந்து நீங்கள் போன தடவை வந்த ஒரு பக்ரீத்துக்கு வந்து வாங்கிட்டு போனாங்க, ஒரே குடும்பத்துலேருந்து வந்து 30 பேர் வந்து வாங்கிட்டு போனாங்க அப்படி சொன்னீங்க. இப்போ அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு வந்து இப்போ அவங்களுக்கு இந்த வருஷம் வந்து குட்டி உங்ககிட்ட செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல, அண்ணா நம்ம கறி வந்து இப்படி இருந்துச்சு, நம்ம குட்டியோட டேஸ்ட் இப்படி இருந்துச்சு, மற்றவங்ககிட்ட வாங்குறதுக்கும் நம்மக்கிட்ட இந்த புல்லு அதை இயற்கை முறையில் சாப்பிட்றதுக்கும் இந்த வித்தியாசம் கிடச்சிச்சு அப்படின்னு ஒரு இன்ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா பண்ணையாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பண்ணைகளில் அடை தீவனம் மட்டும் கொடுக்குறோம், 3 வேளை அடை தீவனம், அந்த குட்டிக்கு பச்சை புல்லுங்கிறது கிடையாது, அந்த குட்டி பண்ணையில் பச்சை புல்லை பார்க்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை, பச்சை புல்லும் கொடுக்குறோம், தண்ணி கம்மியாக இருந்தாலும் பச்சை புல்லை எப்படியாச்சும் கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அந்த முயற்சிக்கு உண்டான பலனை அவங்க எதுவும் சொன்னாங்களா உங்ககிட்ட?
அதாவது வந்து அடர் தீவனமே முழுவதும் கொடுத்து வளர்த்தோம்னு சொன்னால் அந்த மட்டன் வந்து அந்த டேஸ்ட் வராது, கண்டிப்பாக வராது.
ம். ஓகே. ம்.
இயற்கையான புல் சாப்பிடணும்.
ஓகே.
இப்போ நம்மகிட்ட வந்து வாங்கின என்னுடைய நண்பர்கள் தான் எல்லாமே, இப்போ பாய் 2 3 4 5 பேர் வந்து வாங்கினாங்கன்னா இந்த 5 பேருமே 30 ரூபாய் வாங்கி கொடுத்துட்டாங்க அவங்க ஃபேமிலிக்காக.
ம். ஓகே. ஓகே. ஆ.
அவங்க சொல்ல அவங்க வந்து பார்த்த இடம் முதல்ல இயற்கையாக இருக்குது, உணவு இயற்கையாக இருக்குது, அப்போ என்னுடைய மட்டன் நல்லாயிருக்கும்.
ம். ஓகே. ஓகே. நல்லா இருக்கும்.
இதைத்தான் விரும்பி அவ்வளோ வாங்கிட்டு போனாங்க.
ஓகே.
அடுத்த வருஷம் அது மாதிரி முதல்ல சொல்லியிருக்கிறாங்க எல்லாருமே, நீங்கள் எங்களுக்கு முதல்ல நீங்கள் எங்களுக்கு தந்துடணும், நல்லா வச்சுருங்க, நாங்கள் உங்கள்கிட்ட வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ம் ம் ம். சரிங்க. இப்போ என்ன அளவில் கேட்குறாங்க மக்களோட விருப்பம் வந்து இப்போ பக்ரீத் தேர்வு அப்படிங்கிறது எப்படி இருக்குது?
அது வந்து நம்ம வந்து இதுதான் சொல்ல முடியாது.
சரிங்க.
நிறைய நண்பர்கள் வந்தவங்க 40 கிலோ கேட்டாங்க.
சரிங்க. ஆ.
அப்போ என்னோட எல்லாமே 36 கிலோக்கு மேலே தான் இருந்தது, 40 42 கிலோ இருந்தது.
ஓகே.
நிறைய நண்பர்கள் அப்படி கேட்டாங்க.
ஆ.
அதே குறைஞ்ச பட்ஜெட்டில் 2-3 பேர் வந்தாங்க.
ஓகே.
அவங்களும் முஸ்லீம் சகோதரர் தான் வந்தார்.
சரிங்க.
இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் குறைஞ்ச இடையில தான் வேணும்னு சொல்லி அவர் ஒரு 20 கிலோ தான் போதும்னு சொன்னார்.
ஓகே.
அப்படி 2-3 வந்தாங்க.
நம்மகிட்ட அப்படியும் குட்டி இருந்துச்சு.
அப்படி இருந்துச்சு.
ஓகே.
அதனால் அப்போ சின்னதாக இருக்கும்னு சொன்னேன்.
ஓகே.
இல்லை எங்கள் பட்ஜெட் அதான்னாங்க.
ம்.
சரி வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அப்படியும் கொடுத்துருக்குறேன்.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 30 கிலோவில் வந்து 20 கிலோ கறி மதிப்பு உறுதியாக இருக்குது அப்படி சொல்கிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம வந்து என்ன பெர்சன்டேஜ் அளவு ஒரு நாளைக்கு தீவனம் மட்டும் உங்களுக்கு செலவு, இப்போ ஒரு நாளைக்கு 20 ரூபா ஒரு குட்டிக்கு ஆகுது, அப்படி இல்லை 25 ரூபா ஆகுது, அந்த மாதிரி செலவு கால்குலேட் பண்ணியிருப்பீங்கல்ல?
இப்போ நம்ம அடர் தீவனம் அப்படின்னு வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 20 ரூபா நமக்கு செலவாகும்.
செலவாகுது.
நம்ம இயற்கையில் புல் போட்டிருக்கனால நாமளே பண்ணுறனால இப்போ இந்த ஆட்களை இப்போ கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்கிறனால டெய்லி புல் அறுத்து கொண்டு வந்து போடுறோம்.
ம் ம் ம். சரிங்க.
அப்படிங்கும்போது நம்ம அதில் ஒரு 10 ரூபா நீ கூட்டிக்கலாம்.
கூட்டிக்கலாம். ஓகே.
ஆமாம், இந்த அளவுக்கு இப்போ.
ம்.
அப்புறம் மழை பெய்யுது நமக்கு புல் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த 10 ரூபா நமக்கு குறைய தான் வரும். ஆமாம், அது 20 ரூபாய்க்குரிய இது மட்டும் தான்.
குறையாதான் ஆகும்.
அது ஃபஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸ் வரைக்கும் வெறும் 10 ருபீஸ் தான் வரும், 10 ரூபா வரும் ஃபஸ்ட்டு.
20 ரூபா ஒரு 10 ரூபா. ஆ, ஓகே.
அது அடர் தீவனம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் தான் இப்போ 100 150 ரூபா தான் வைக்க முடியும்.
ம். ஓகே. ம்.
ஒரு 3 மாதம் தாண்டும் போது அது 1/4 கிலோ வந்துடும், அப்புறம் 300 கிராம் வந்துடும்.
சரிங்க.
ம்.